பிரகாஷ், ஒரு சின்ன உதவி என்றபடி அருகில் வந்தாள் ராகவி. காலையில் அலுவலகத்தினுள் நுழைந்த போது முகத்தில் இருந்த மலர்ச்சி சற்றும் குறையாமல் இருந்தாள். தொடச்சு வச்ச கண்ணாடி போல பளிச்சுன்னு இருக்க ராகவி. அதாவது ஆபீஸ்ல நான் வேலையே செய்யாம உட்கார்ந்திருக்கேன்னு சொல்றியா? தாயே ஆளை விடு, எல்லாரும் வீட்டுக்கு போற நேரமாச்சு, இப்போ எதுக்காக வம்பு? அபிராமியிலே கமல் படம் புக் பண்ணிருக்கேன், போகணும் என்றேன். அப்படியா என்று யோசித்தாள். என்ன ராகவி, கேஸ் தீந்து போய் மூணு நாளாச்சு பிரகாஷ். ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம், வீட்டுல கேஸ் இல்லைன்னா ரொம்பவும் கஷ்டம். ஓ, இதுதான் பிரச்சனையா? கவலையை விடு, என் அத்தை வீட்டுல எப்பவுமே மூணு சிலிண்டர் இருக்கும். நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு சிலிண்டரோட வருகிறேன். இப்போது விடை பெற்றுக் கொள்ளவா? உன் அவசரத்தை பார்த்தால் கமல் படம் போற மாதிரி தெரியலையே, வேற படம் மாதிரி தெரியுதே. ஏ, கிண்டல் தானே வேணாங்கிறது. பேச்சுலர் பையன்னா இழப்பமா உங்களுக்கெல்லாம்? நான் சுத்த சைவமாக்கும் இந்த விஷயத்துல. சரி சரி ஜமா என்று நகர்ந்தாள். ராகவி இனிமையான தோழி. அலுவலகத்தில் ஏற்பட்ட பழக்கம் இன்று வீடு வரை தொடர்கிறது. அவள் கணவன் இவளுக்கும் மேலே. இரண்டு நாள் வீட்டு பக்கம் போகாவிட்டால் தொலைபேசியில் அழைத்து விடுவான். என்னப்பா ஆளையே காணோம், ரொம்ப சுத்தறியா, அப்படி என்ன பிஸி என்று துளைத்து எடுத்து விடுவான். பிரகாஷ் போகலாமா என்று செல்வம் தோளை தொட்டு உழுப்பவே நினைவிலிருந்து மீண்டேன். இருவருமாய்த்தான் படத்திற்கு போவதாய் திட்டம். செல்வத்தின் வற்புறுத்தல் தாங்காமல் தான் படம் போக சம்மதித்திருந்தேன். அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தோம். என்னடா ராகவி வந்து பேசினாங்க போல இருக்கு என்றான் செல்வம். தலையசைத்தபடியே சொன்னேன். கேலியாய் சிரித்தான். என்னடா எல்லா பெண்களுமே காரியவாதிகள். டேய், உண்மையத்தான் சொல்றேன். தங்களுக்கு காரியமாகணும்னா அவங்க காட்டும் கரிசனமும் குலைவும் மாய பிசாசுகள் என்றான். செல்வம் எப்போதுமே இப்படித்தான், எதிலும் குதர்க்கவாதம் செய்பவன். உன் என்ன தப்புடா என்றேன். போடா ஏமாளி, நீ விழுந்து விழுந்து உதவி செய்யற, அதனால ராகவியும் அவங்க கணவரும் உன் மேல அன்பு காட்டுறாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு சம்பளம் இல்லாத உதவியால் யாரு கிடைப்பா என்றான் கிண்டல் தொனி மாறாமல். சேச்சே, எல்லாரையும் ஒரே தட்டுல வச்சு பார்க்க கூடாது செல்வம். மனிதர்கள் சுயநலவாதிகள், அதிலும் பெண்கள் காரியக்காரர்கள். எங்கள் வாதம் இந்த ரீதியிலே hotel tiffin, town bus, theatre வாசல் வரை தொடர்ந்தது. சரிடா, ஒரு பந்தயம் என்றான். சொல்லு. நாளை முதல் நீ அவங்களுக்கு உதவி செய்வதை நிறுத்து, அப்புறம் அவங்களோட பழக்கம் உன்னளவில் எப்படி மாறுதுன்னு பாப்போம். எத்தனை நாள் என்றேன். நீயே சொல்லு. அடுத்த மாதம் ஆறாம் தேதி ராகவியோட பையன் பிறந்த நாள். வருஷா வருஷம் நன்றாய் சிறப்பாய் கொண்டாடுவாங்க. கடந்த மூன்று வருடமாய் நான் தான் விஐபி கெஸ்ட். அதுல இன்னும் இருபத்தஞ்சு நாள் இருக்கு. உன் பந்தயத்தை ஒத்துக்கிறேன், அதன் மூலம் ஏதாவது மாற்றம் உண்டான்னு பார்த்துடுவோம் என்றேன். தியேட்டர் மணி ஒலிக்க உள்ளே சென்று படத்தில் ஆழ்ந்தோம். அடுத்த நாள் காலையில் கேஸ் சிலிண்டருடன் ராகவி வீட்டுக்கு நான் போகவில்லை. மனசுக்குள் ஒரு குற்ற உணர்வு. தேவையற்ற விவாதத்தால் ஒரு நல்ல நட்பை இழந்து விடுவோமோ? காரியக்காரர்களாய் இருந்துவிட்டு போகட்டுமே, என்னளவில் நான் ஏன் மாற வேண்டும்? சலனங்கள் மனதில் சித்திரம் தீட்ட முயன்றது. இருந்தாலும் ஓர் எண்ணம். செல்வத்திடம் பந்தயத்திற்கு ஒத்துக்கொண்டாயிற்று.
இதுவும் நல்லதற்குத்தான். மனிதர்களை எடை போட ஒரு சந்தர்ப்பம். மன்னிச்சிடு ராகவி, என் அத்தை வீட்டுல சிலிண்டர் இல்ல, எப்பவும் கிடைக்கும், ஆனால் இந்த முறை என்று சொல்லினேன். ஆபீஸில் ராகவியிடம், பரவாயில்லப்பா, நீ என்ன செய்வதுக்கு என்று அவள் சொன்னதும் குற்ற உணர்ச்சியில் அவசரமாய் நகர்ந்து விட்டேன். அடுத்து வந்த நாலைந்து முறையும் அவள் கேட்ட உதவிகளுக்கு ஏதேதோ காரணங்கள் சொல்லி தட்டி கழித்தேன். அட, எனக்குள் இத்தனை கற்பனை ஊற்றா? குறுகுறுப்பான மனத்துடன் அவள் வீட்டுக்கு செல்லவும் பிடிக்கவில்லை. டெலிபோனில் கூப்பிட்டு அதட்டிய அவள் கணவனிடமும் புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டேன். அலுவலக நேரம் முடிந்த பின்னும் மேலும் சில வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு என் பொய்யை உண்மையாக்க முயன்றேன். வருட கடைசி என்பதால் வேலையும் தலைக்கு மேல் இருந்தது. என்னப்பா இந்த வருஷம் ப்ரமோஷன் டைமா, இப்படி வேலை செய்யற என்று நண்பர்கள் கூட கிண்டல் அடித்தார்கள். பிரகாஷ், இன்னைக்கு என்ன தேதி தெரியுமா என்று என் இருக்கை முன் வந்து நின்றாள் செல்வம். காலண்டரை பார்த்தேன். அட ஆமாம், ஆறாம் தேதி என்னை பார்த்து கண் சிமிட்டியது. செல்வத்தின் பார்வையை சந்திக்க முடியாமல் திணறினேன். ராகவி இன்று அலுவலகம் வராததும் ஞாபகம் வந்தது. நான் எப்படி மறந்தேன் ஆறாம் தேதியை? மனசின் குற்ற உணர்வு குறுகுறுப்பில் மறந்து போனதோ? என்னப்பா விஐபி கெஸ்ட் பிறந்தநாள் கொண்டாட போகலையா என்றான் செல்வம் கிண்டலாய். அவன் கிண்டல் என்னை உசுப்பி விட்டது. இரண்டு நாள் லீவில் ஊருக்கு சென்று விட்டு இன்றுதான் அலுவலகம் திரும்பியிருந்தேன். அதனால் சொல்லவில்லையோ? அப்படி இருந்தாலும் காலையில் போன் செய்து என்னை அழைத்திருக்கலாமே. இவ்வளவுதானா என்மேல் பரிவும் மரியாதையும் ராகவிக்கு? எனக்குள் துக்கம் முட்டிக்கொண்டு அடைத்தது. எனக்குள் ஏற்பட்ட அதிர்ச்சியில் கண்களில் நீர் கூட வந்துவிட்டது. சட்டென முடிவு செய்தேன். அலுவலகம் முடிந்ததும் நேராய் ராகவி வீட்டை நோக்கி சென்றேன். வழியில் ஒரு பொம்மையை பரிசாக வாங்கிக் கொண்டேன். உங்களுக்கு நட்பை மதிக்க தெரியாது போயிருக்கலாம், ஆனால் நான் அப்படியல்ல என்று செயலில் காட்டி அவர்களை வெக்கப்பட வைக்க வேண்டும் என்ற வேகத்தோடு ராகவியின் வீட்டினுள் நுழைந்தேன். மாமா என்று வாசல் வராந்தாவில் விளையாடிக் கொண்டிருந்த பிரவீன் வந்து காலை கட்டி கொண்டான். ஹாப்பி பர்த்டே பிரவீன் என்று பொம்மையை நீட்டினேன். ஐயா என்று குதித்தபடி உள்ளே ஓடினான். கூடவே நானும் தொடர்ந்தேன். அடடே பிரகாஷ், வா வா என்று ஹாலில் அமர்ந்திருந்த ராகவியும் அவள் கணவரும் ஏக காலத்தில் வரவேற்றனர். நான் சொல்லல பிரகாஷ் மறந்திருக்க மாட்டான்னு, நிச்சயம் வருவான்னு என்றான் கோபால், ராகவியின் கணவன். எப்ப ஊர்ல இருந்து வந்த? அம்மா உடம்பு எப்படி இருக்கு? உன் தங்கச்சி போயிட்டு சோகம் கொஞ்சமாவது அவங்க மனசுல குறைஞ்சிருக்கா என்று ராகவி கேட்டாள். ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும், பிரவீன் பிறந்த நாளை கொண்டாடலையா என்று ஹாலை சுற்றி பார்த்தேன். போன முறை கலர் காகிதம் ஒட்டி அக்கம் பக்கமுள்ள வீட்டு குழந்தைகளை கூட்டி கேக் வெட்டி ஒரே சந்தோஷ கூச்சலாய். ஏன் இன்று இல்லை அதெல்லாம்? நாலு மாசத்துக்கு முன்னாடி உன் தங்க ஒரு விபத்தில் செத்து போய் நீ புலம்பினப்ப நான் என்ன சொன்னேன்? அந்த சகோதரி போனால் என்ன, இந்த சகோதரி இல்லையான்னு கேட்டேனா இல்லையா? ஆமாம், உன் சோகம் எங்க சோகமும் தானே. எப்படி உங்க வீட்டுல ஒரு வருஷம் எந்த பண்டிகையும் இல்லாம துக்கம் அனுஷ்டிப்பீங்களோ அதே மாதிரி இங்க நாங்களும் முடிவு பண்ணிட்டோம்.
ராகவி, ஆனால் பிரவீன் குழந்தைதானே, அவன் மனசு நோகக்கூடாதுன்னு புது ட்ரெஸ் எடுத்து கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் என்றவர்களை பிரமிப்புடன் பார்த்தேன். எத்தனை அருமையான மனிதர்கள் இருவரும். என் மேல் எனக்கு வெறுப்பும் வெக்கமும் ஏற்பட்டது. பந்தய பொருளாய் திரௌபதி தர்மர் வைத்ததை விட கேவலமாய் உணர்ந்தேன். இந்த நட்பையும் அன்பையும் போய் சோதனை செய்து பார்த்து விட்டேனே. அது சரி ராகவி, என்னிடம் நீ நாலஞ்சு முறை கேட்ட உதவிகளை செய்யாததினால் கோபமோன்னு நினைச்சிட்டேன் என்றேன் குற்ற உணர்வு தாழாமல். என்னை பார்த்து சிரித்தாள் அவள். எங்களுக்கு என்ன மனசு அவ்வளவு சின்னதா? இதோ பாரு பிரகாஷ், உன்னால முடியும்னா நிச்சயம் நீ செய்வேங்கிற நம்பிக்கையில எல்லளவும் சந்தேகம் கிடையாது எனக்கு. அதோட உனக்குன்னு தனி வாழ்க்கை இருக்கு, அதுல நாங்களும் ஒரு அங்கம் தானே தவிர முழுதுமே நாங்களாய்த்தான் இருக்கணுங்கிறது பைத்தியக்காரத்தனம். என்ன சொல்ற? ஆமாம், பைத்தியக்காரத்தனம் தான் என்றேன் தெளிந்த மனத்துடன். பெர்லின் நகர பூங்கா ஒன்றில் தனது பொம்மையை தொலைத்துவிட்டு அழுது கொண்டிருந்த போதுதான் அவரை பார்த்தாள் அந்த சிறுமி. இருபது வயது இருக்கலாம் அவருக்கு. ஏன் அழுகிறாய் என்று கேட்டு தெரிந்தவர் மற்றவர்களைப் போல தாண்டி செல்லாமல் வா அந்த பொம்மையை தேடலாம் என்று சிறுமியையும் கூட்டிக் கொண்டு தேடினார். தேடுவதற்குள் இருட்டி போய்விடவே நாளை வருகிறேன், நாளையும் நாம் இருவரும் சேர்ந்து தேடலாம் என்று தேற்றி அந்த சிறுமியை அனுப்பி வைத்தார். அடுத்த நாள் திரும்பி வந்த போது அவர் பொம்மையை எழுதியதாக கூறப்படும் ஒரு கடிதத்தை அந்த பெண்ணிடம் கொடுத்ததுடன் அவரே அதை வாசித்தும் காட்டினார். அந்த கடிதத்தில், தயவு செய்து அழாதே, நான் உலகை சுற்றி பார்க்க ஒரு பயணம் செல்கிறேன், சீக்கிரம் வந்து விடுவேன், அதுவரை எனது அனுபவங்களை பற்றி உனக்கு தினசரி எழுதுகிறேன் என்று அந்த பொம்மை எழுதியிருந்தது. அடுத்த நாளிலிருந்து அவர் தினசரி பொம்மையிடம் இருந்து வந்த கடிதங்களை கொண்டு வந்து அவளுக்கு வாசித்து காட்ட ஆரம்பித்தார். ஒவ்வொன்றும் தொலைதூர நாடுகளின் கதைகள் மற்றும் பொம்மையின் அற்புதமான சாகசங்களால் நிரம்பியிருக்க சிறுமி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். இறுதியில் எனது பயணங்கள் முடிந்தன, நாளை திரும்புகிறேன். நீண்ட பயணங்கள் என் உருவத்தை சற்று மாற்றி இருக்கலாம், ஆனாலும் அது நான் தான் என்று ஏற்றுக்கொள் என்று எழுதியிருந்தது. சிறுமி மறுநாளுக்காக மகிழ்ச்சியுடன் பொம்மையின் வருகை எதிர்பார்த்து காத்திருந்தாள். மறுநாள் வந்த அவர் சிறுமியிடம் கேட்டு அறிந்த அடையாளங்களை ஒத்த ஒரு பொம்மையை வாங்கியிருந்தார். என்றாலும் அதை அறியாத அந்த சிறுமி வித்தியாசங்கள் தெரிந்தாலும் அவள் அந்த பொம்மையை அன்புடன் ஏற்று கட்டி கொண்டாள். வளர்ந்த பிறகு அவளுக்கு அந்த மனிதர் சொன்னது அனைத்தும் தன்னை தேற்ற சொன்ன பொய்கள் என்று அறிந்திருந்தாள். ஆனாலும் அழுது கொண்டிருந்த முகம் தெரியா ஒரு சிறுமியை மற்றவர்கள் போல கடந்து செல்லாமல் அவளை தேற்றுவதற்காக அவர் எடுத்துக்கொண்ட கருணை அவள் மனதில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு பெரும் அன்பை விதைத்திருந்தது. அவளும் யாரையும் உதாசீனம் செய்யாத அடுத்தவர் மீது அக்கறை கொண்ட நல்ல ஒரு பெண்ணாக வளர ஆரம்பித்தாள். நாட்கள் செல்ல செல்ல இந்த நிகழ்வுகள் எல்லாம் மறந்து போன ஒரு நாளில் செய்தித்தாளில் வந்திருந்த அந்த இறப்பு செய்தியை பார்த்த போதுதான் அன்று தன்னை தேற்றியவர் பிரபல எழுத்தாளர் பிரான்ஸ் காஃப்கா என்று தெரிந்தது அவளுக்கு.
ஓடி சென்று அந்த பொம்மையை எடுத்து கட்டிக்கொண்டாள். அப்போதுதான் அந்த பொம்மைக்குள் மறைந்திருந்த காஃப்காவின் இறுதி கடிதத்தை கண்டுபிடித்தாள். அதில், பெண்ணே, நாம் விரும்பும் அனைத்தும் தொலைந்து போகலாம், திரும்ப கிடைக்காமல் கூட போகலாம், ஆனால் நம்பு, அன்பு வேறொரு வடிவில் நம்மை தேடி நிச்சயம் வரும் என்று எழுதியிருந்தது. மாற்றம் தவிர்க்க முடியாதது என்றாலும் அது எதிர்பாராத பரிசுகளையும் புதிய தொடக்கங்களையும் நமக்கு கொண்டு வரும் என்பதை நம்பியவர் காஃப்கா. அதுதான் அந்த சிறுமிக்கு நடந்தது. நாம் விரும்புவதை சில சமயம் இழந்தாலும் ஆச்சரியமான மற்றும் அர்த்தமுள்ள வழிகளில் அவை நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை அறிந்து வாழ்க்கை தரும் மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் நாமும் ஏற்க பழகுவோமாக. தந்தைக்கு செய்யும் பணிவிடை. பொதுவாக தந்தைகளின் இறுதிக்காலம் பெரும்பாலும் மௌனத்திலும் தனிமையிலும் சில சமயம் ஒதுக்கி வைக்கப்பட்டும் புறக்கணிப்பிலும் கரிய நேரிடுகிறது என்பது வருத்தத்துக்குரியது. இதனால் தான் தந்தைமார் தாம் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று முற்றாக ஓய்வு பெற்று மூளைக்கு செல்வதற்கு முன்னர் மரணித்து விட வேண்டும் என்றும் நினைக்கின்றனர். குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து ஓடான பின்னர் அவரை கௌரவமாக வாழ வழி செய்ய வேண்டும். மூளையில் இருத்தி மௌனத்தில் ஆழ்த்தி மூன்று வேளையும் சாப்பிட்டு விட்டு பேசாமல் கிடந்தால் போதும் என்ற மனப்பான்மையுடன் தான் பல பிள்ளைகள் தந்தைமாரை நடத்தி வருகின்றனர். வயதான தந்தை தன் குடும்பத்தினரிடமிருந்து மிக கொஞ்சமாகத்தான் கேட்பார். ஏனெனில் கேட்டு பழகாத குடும்பத் தலைவராக இருந்தவர், கொடுக்க மட்டுமே தெரிந்து வைத்திருந்தவர். எனவே வயதான காலத்தில் வாய் திறந்து கேட்க மாட்டார். குடும்பத்தினர் தான் அவரின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்க வேண்டும். வாசிக்கும் பழக்கம் உள்ளவரானால் குறைந்தபட்சம் வார பத்திரிகையாவது வாங்கி கொடுங்க. சில்லறை செலவுகளுக்காக கொஞ்சம் பணமும் கொடுங்கள். மூளையில் அமர்த்தாமல் சிறிய வேலைகளை கொடுங்கள். பேரன் பேத்திகளை அவரிடமிருந்து பிரிக்காதீர்கள். அவர்கள் தந்தையால் கொண்டாடப்படும் செல்வங்கள். குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து செய்தவருக்கு இப்போது உங்கள் காலம். பார்த்து பார்த்து செய்வதற்கு. ஒருவர் மறைந்த பின்னர் அதை செய்யவில்லையே, இதை செய்திருக்கலாமே என்று எண்ணி புலம்புவதை விட அவர் உயிருடன் இருக்கும் போதே தந்தையின் இறுதி காலம் அமைதியாக கழிவதற்கு வழி செய்யுங்கள். வயதானவர்களுக்கு தனிமை மிக கொடுமையானது. ஒரு சிறிய வானொலியை வாங்கி கொடுங்கள். முடிந்தால் தனி டிவி, இல்லையே உங்களுடன் அமர்ந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்க விடுங்கள். தன் மனைவியை இழந்த தந்தையின் தனிமை மிக மிக கொடுமையானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பெண் ஒரு கணவனை இழந்தால் அவரால் அதை ஜீரணித்து தன் பிள்ளைகளுடன் போய் சேர்ந்து கொள்வாள். பெண் சூழலுக்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுப்பாள். குடும்பத் தலைவன் அதிகாரம் செலுத்தியவன், சம்பாதித்தவன், பிறர் மதிப்புக்கு உரியவன் என்றெல்லாம் வாழ்ந்துவிட்ட தந்தை தன் அதிகாரமும் அன்பும் நெருக்கமும் காட்டக்கூடிய மற்றும் என வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனைவியை இழந்த பின் கையறு நிலைக்கு ஆளாகி விடுகிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இவற்றை உணர்ந்து தந்தைக்கு மரியாதை செய்யுங்கள். அவர் கௌரவிக்கப்பட வேண்டியவர். ஒவ்வொரு மகனும் மகளும் படித்து உணர வேண்டியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.